ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்மளுடைய Sivavakiyar Rishabananthar யூடியூப் சேனலுக்கு பர்த்டே. அஞ்சு அஞ்சு சேனல் ஆரம்பித்து குழந்தைக்கு ரெண்டு வயசு ஆக போகுது. இந்த ரெண்டு வருஷத்தில் பல உயரங்களை நம்ம சந்திச்சிருக்கிறோம். பல நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. ராக்கி கிடச்சாரு. ராக்கி மூலிமா நல்ல நிறைய நண்பர்கள் கிடச்சாங்க. ஐபிசி கிடச்சது. ராக்கி தான் ஐபிசிக்கு முயற்சி பண்ணி ஐபிசியில் போனோம். பக்தி இன்ஃபினிட்டி போனோம். ஜீ தமிழ் போனோம். பல உயரங்களை இன்றைக்கி நம்ம இந்த யூடியூப் சேனல் மூலியமாக அடைந்திருக்கிறோம். இந்த யூடியூப் சேனல் தூங்குவதற்கு காரணமாக இருந்த திருப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு செல்வராஜ் அவர்களுடைய அன்பு புதல்வன் திலகராஜ் அவர்களுக்கும், திரு எஸ்எஸ்டிவி பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும், ஏன்னா அவரெல்லாம் நீண்ட நாள் நம்மளோட யூடியூப் சேனலோட பயணித்தவர். எஸ்எஸ்டிவியுடைய உரிமையாளர் ஜெய்சங்கர் அவர்களுக்கும், திரு ராக்கி என்கிற ராமகிருஷ்ணன் அவர்களுக்கும், அதுபோல் நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும், நம்மளுடைய வீடியோவை பார்த்து பயனடைந்த அனைத்து அன்பர்களுக்கும் என்னுடைய நன்றி நன்றி நன்றி. ஏன்னா இது ஒரு அருமையான நாள். இதை வந்து நான் உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இந்த சேனல் வழியாக தான் நான் டெய்லி உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். பல பேர் கமெண்ட் வழியாக தான் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்க. இது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எல்லார் கமெண்ட்டையும் பார்க்குறேன். ரிப்ளை பண்ணுறனோ இல்லையோ, கண்டிப்பாக ஓய்வு நேரத்தில் கொஞ்சம் நேரம் கமெண்ட்லாம் படிச்சிருவேன். நீங்கள் அனுப்புகிற கமெண்ட்ஸ் எல்லாம் நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். இறைவன் உங்களையும் என்னையும் வெகு விரைவில் சந்திக்க வைப்பார். சந்திப்பதற்கு வாய்ப்பில்லாத அன்பர்கள் வெகு விரைவில் நாம் சந்திப்போம் நிச்சயமாக. வரக்கூடிய பத்தாம் தேதி நம்ம வந்து திருவண்ணாமலை வர இருக்கிறோம். அக்ஷய திருதி அன்று திருவண்ணாமலைக்கு எல்லாரும் தங்கம் வாங்க போவாங்க. நான் வந்து தங்க சுரங்கத்தையே வாங்க போகிறேன். அக்ஷய திருதிக்கு தங்கமெல்லாம் வாங்காதீங்க, வீட்டில் தரித்திரம் பிடிச்சிரும். பல பேர் வந்து தப்பாக அதை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அக்ஷய திருதி அன்று நாம் செய்ய வேண்டிய விஷயம், உப்பு வாங்க வேண்டும், அரிசி வாங்க வேண்டும். உப்போ அரிசியும் வாங்கி நிறைப்படி திவசமாக வீட்டில் வைக்க வேண்டும். அதுதான் அக்ஷய திருதியை. திருதியை திதி கொலைக்கு சம்பந்தமான திதி. நம்ம பல வீடியோவில் சொல்லியிருக்கோம். வாங்க போய் அப்படி அந்த தங்க சுரங்கத்தையே வாங்கிட்டு வருவோம். சொக்கநாதனை தவிர இந்த உலகத்தில் வேற என்ன? திருவண்ணாமலை மலையே தங்க சுரங்கம் இல்லையா? அவர் தானே நடு நாயகம். திருவண்ணாமலை நினைக்க முக்தி. அப்போது திருவண்ணாமலை நினைச்சாலே முக்தி. திருப்பூர்லேருந்து பஸ் எடுத்துக்கிட்டு நம்ம எல்லாம் குரூப்பாக திருவண்ணாமலை வர்றோம். பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை நாலு மணிக்கு திருவண்ணாமலையில் சந்திப்போம். அனைவரும் வந்து விடுங்கள். நீங்கள் தூரமாக இருக்கிறவங்க ஆங்காங்கே திருவண்ணாமலை வந்துருங்க. திருவண்ணாமலைக்கு வந்துடுவோம். திருவண்ணாமலையோட கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுத்துட்றேன். நீங்கள் வந்து யாரை கான்டாக்ட் பண்ணோம் அப்படிங்கிறத கீழே கொடுத்துட்றேன். திருப்பூர்லேருந்து நம்ம வந்து ஒரு ஏசி பஸ் எடுத்துக்கிட்டு நம்ம நேராக திரு திருவண்ணாமலை வர்றோம். சொக்கநாதரை போய் பார்க்குறோம். ஏன்னா திருதியை திதிக்கு அவர் தான் கொடுக்குறோம். நம்ம தேய்பிறை திருதியை திதியில் பிறந்தவர்களுக்கு வளர்பிறை திருதியை திதிக்கு நம்ம வந்து திருவண்ணாமலை தான் கொடுத்துருப்போம். அப்போ திருவண்ணாமலையில் போயிட்டு அஷ்டலிங்கம், அதே போல் உள்ள செந்தூர விநாயகர், எம்பெருமான் சொக்கநாதர் திருதியை திதிக்கு எல்லாரும் எந்த நகை கடைக்கு போகிறீங்க அப்படின்னு கேட்டால் சொல்லுங்கள். நகை கடை என்னைய ஹோல்சேல் ஃபேக்ட்ரிக்கே அங்கே தான் போயிட்டுருக்கோம். அவர் தான் ஆபரணம் சொக்கன், அள்ளி அள்ளி கொடுப்பார். அவரை மாதிரி அள்ளி கொடுக்கும் கடவுள் எங்கும் இல்லை. ரமண மகரிஷி தன் தந்தையார் இறந்து போனதுக்கப்புறம் சொன்னாரா, எங்கள் அப்பா திருவண்ணாமலையில் இருக்காருன்னு. அங்கே போய் வீட்டை விட்டு போனவர் நேராக போய் திருவண்ணாமலையில் போய் உட்காந்துருந்தார். எல்லா பிறவிக்கும் தந்தையவன் தான், எல்லா பிறவிக்கும் தந்தையவன், சாதாரணப்பட்டவர்ல. இன்னைய வரைக்கும் வல்லாள மகாராஜனுக்காக, தனக்கு கோபுரம் கட்டிய வல்லாள மகாராஜனுக்காக திதி கொடுத்துக்கிட்டு இருக்கிறவர் சிவபெருமான் திருவண்ணாமலையில். வல்லாள மகாராஜாவுடைய நினைவு நாள் அன்னைக்கு சிவபெருமான் அங்கே திதி கொடுத்து கொண்டிருக்கிறார். இது நம்ம தனியாக ஒரு வீடியோவே போட்டிருக்கிறோம். எம்பெருமான் பலருக்கு தந்தையாக இருக்கிறார், இந்த உலகத்துக்கு தந்தையாக இருக்கிறார், ஏற்றுக்கொண்டவனுக்கும் தந்தையாக இருக்கிறார், ஏற்றுக்கொள்ளாதவனுக்கும் தந்தையாக இருக்கிறார். எம்பெருமான் என் அப்பன். எங்கள் அப்பாவை பார்க்க போகிறோம் வாங்க. எல்லாரும் திருவண்ணாமலையில் பத்தாம் தேதி ஒன்றாக கூடுவோம். நாம் தந்தையாரை தரிசிப்போம். அக்ஷய திருதி பொன்னாலில் திருதியை திதி அன்னைக்கு எம்பெருமானையே அள்ளி கொண்டு வருவோம். வாருங்கள். அருமையான பிரதோஷ தினம் இல்லையா? அதனால தான் சொக்கனை இவ்வளோ தூரம் நமக்கு டக்கு டக்குன்னு வந்துக்கிட்டே இருக்கார். ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக ஓய்வாக இருப்பீர்கள். பிரதோஷ தினம் மாலை. அதனால் பிரதோஷத்தில் போய் சிவபெருமானை போய் வணங்குங்க. போய் நீட்டி விட்டு சா விழுங்க. நீங்கள் போய் என்ன வேணால் கேளுங்க, அவர் உங்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்து விடுவார். இறைவன் கொடுக்க நினைத்தார் தடுக்க நினைப்பார் எவரும் இல்லை. இறைவன் தடுக்க நினைத்தால் கொடுக்க நினைப்பார் எவரும் இல்லை. மனித மனம் மாறக்கூடியது, மனித மரம் குரங்கை போன்றது. இறைவன் நிலையானவன், நிரந்தரமானவன், கொடுத்து கொண்டே இருப்பான். உங்கள் அப்பாங்க அவரு, அவருக்கு தெரியும் பிள்ளைக்கு என்ன வேணும்னு. அழுது கேட்டாலும் கொடுப்பாரு, அழுகாமல் கேட்டாலும் கொடுப்பாரு, முறைச்சிக்கிட்டு கேட்டிங்கனாலும் கொடுப்பாரு, சிரிச்சுக்கிட்டு கேட்டாலும் கொடுப்பாரு. ஏன் தெரியுமா? இன்றைக்கி உலக சிரிப்பு தினம். இன்னைக்கு சிவபெருமான்கிட்ட போய் ஜோக் அடிங்க, போய் ஏதாவது ஒரு ஜோக் சொல்லிட்டு வாங்க அவருக்கு போய், அவரே சிரிச்சார்னா. கோவம் வரா மாதிரிலாம் காமெடி பண்ணிடக்கூடாது. அவர் அவரே வந்து இந்த மாதிரி காமெடி பண்ணினா வாயில் மேய்ச்சிரும் பார்த்துக்க, அப்படிலாம் சொல்லாத அளவுக்கு போய் காமெடி பண்ணிட்டு வாங்க. உலக சிரிப்பு தினம், சிரிப்பையே மறந்து விட்டோம். சுகிசிவன் தான் சொல்லுவார் ரொம்ப அழகா. அஞ்சு வயசு குழந்தைகிட்ட போய் கிளுகிழு போய் காட்டினீங்கன்னா கெக்க பக்க கெக்க பக்கன்னு சிரிக்கும். ஐம்பது வயசில் போய் கிளுகிழு போய் காட்டினீங்கன்னு வச்சுங்க, சப்பு சப்புன்னு ரெண்டு அப்பா அப்போ. அதே குழந்தை தான் ஐம்பது வயசுக்கு வந்திருக்கு. ஆனால் கிளுகிழு பையன் அன்று சுகமாக இருந்தது, இன்று சுகமாக இல்லை. நாம் சிரிப்பதை மறந்து விட்டோம். யாரிடமும் சிரிப்பதே இல்லை. வாய் விட்டு சிரிங்கள், நோய் விட்டு போகும். இறைவனிடம் போய் மனம் விட்டு பேசுங்கள், துன்பம் விட்டு போகும். இறைவனிடம் போய் மனதார மனம் விட்டு பேசிக்கிட்டு வாங்க கொஞ்ச நேரம். நீங்கள் நீங்கள் நான் போய் அங்கே போய் சாமி கும்பிட்டேன் கிடைக்கல, இங்கே போய் சாமி கும்பிட்டேன் கிடைக்கல, உடனே ரெண்டு நாளைக்கு சாமி கும்பிட்டோம் ஒன்றும் இல்லைன்னா கடவுள் இல்லைன்றீங்க, அவர் எனக்கு என்ன பண்ணாருன்றீங்க. உங்களுக்கு வாழ்றதுக்கு வாய்ப்பு கொடுத்ததே சொக்கனாக இருந்தாங்க. அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். இறைவனிடம் போய் மனம் விட்டு பேசுங்கள், மனம் விட்டு சிரிங்க, உங்கள் குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள். இன்று பிரதோஷம், உலக சிரிப்பு தினம். நிம்மதியாக கொண்டாடுங்கள், சிரிப்பாக மகிழ்ச்சியாக கொண்டாடுங்கள். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பார்ப்போம்.
மாலை மூணு நாற்பத்தி மூணு வரைக்கும் துவாதசி, அதன் பின்பு திரையோதசி திதி. மாலை ஆறு எட்டு வரைக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரம், அதன் பின்பு ரேவதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு வைநாசிகம், பூராட நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரத்துக்கு வைநாசிகம், உத்திராடம் நட்சத்திரம். அதிகாலை ஐந்து நாற்பத்தி எட்டு வரைக்கும் வைத்திருதி நாம யோகம். யோகாதிபதியின் நட்சத்திரம் புனர்பூசம், யோகாதிபதி குரு. அவயோக நட்சத்திரம் உத்திராடம், அவயோகி சூரியன். அதன் பின்பு விஸ்கம்பம் நாம யோகம். விஸ்கம்பம் நாம யோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பூசம், யோகாதிபதி சனி பகவான். அவயோக நட்சத்திரம் திருவோணம், அவயோகி சந்திரன். அதிகாலை நாலு ஐம்பத்தி ஆறு வரைக்கும் கௌளவ கரணம் சனி பகவான். அதன் பின்பு மாலை மூணு நாற்பத்தி மூணு வரைக்கும் தைத்துளை கரணம் சுக்கிரன். அதன் பின்பு கரசை கரணம் சந்திரன். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் ரெண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் மாலை நேரத்தில் பார்த்து கொள்ளலாம். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலை செய்ய இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள், மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. கிட்டத்தட்ட இரவு முழுவதுமே உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. ஆனால் பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. பத்தாம் ஜாமம் அரசு வேலைக்கு வந்து விடுகிறது. அதனால் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு மிகச்சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முதல் இரண்டு ஜாமங்களையும் தவிர்த்து விடுங்கள். முக்கியமான வேலை இருந்தால் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை உங்களுக்கு ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு பொன்னான மாலை வேலை. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நம்ம முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் திங்கட்கிழமை பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பட்சி காகம் காகம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு படுபட்சி. முக்கியமான வேலைகள், முக்கியமான நபர்கள் சந்திப்பு, முக்கியமான ட்ராவலிங் என்ன இருந்தாலும் சரி, நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாளில் போய் ஒரு போய் பாட்டு வரலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். அன்றாட வேலைகள் கடமைகள் ஏதேனும் இருந்தால் செய்யுங்கள். புதிதாக எதையும் முயற்சிக்க வேண்டாம். அன்றாட வேலைகளை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அதே போல் இறை வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாளை மாற்றிக்கொள்ளலாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில், இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமமும் நடை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான ஏதேனும் முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம், உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் நீங்கள் திங்கக்கிழமை அன்னைக்கு காலையில் பார்த்துக்கலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலையை செய்ய வேண்டாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் இந்த நேரத்தை பயன்படுத்துங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீத காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய காரியம் மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும்.
இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்த்தோம். வாங்க நம்ம தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.
ॐ नमः शिवाय।